வணக்கம். நாம் இப்போ எங்கேருந்து பேசிக்கிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம புளியங்கன் கிராமத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய திருவள்ளுவர் நகர் என்ற ஊரில் அமைந்திருக்கும் உப்புக்கார தெருவில் இருக்கும் Sri Kumaran Textiles அப்படின்ற துணி கடையிலேருந்து தான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு வெளிப்பரப்புகிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஷார்ட் டாப்ஸ் மற்றும் லாங் டாப்ஸ், இந்த மாதிரி டிசைன் ஃபேன்சி ப்ளஸ் நம்ம நார்மலாக வீட்டில் போகிற டாப்ஸ், இந்த ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க நம்ம இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்ப்போம். நீங்கள் நம்ம வீடியோவை டிஸ்கனெக்ட் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஏற்கனவே நாம் வீடியோவில் டாப்ஸ் பற்றி காமிச்சிருக்கேன். அப்பயே நான் உங்களுக்கு சொன்னது என்னென்னா, மறுபடியும் டாப்ஸ் வந்துக்கிட்டு இருக்கு, அந்த டாப்ஸை நான் உங்களுக்கு காட்டுறேன்னு சொல்லியிருக்கேன். வாங்க நம்ம கம்பல்சரி ஒவ்வொரு டாப்ஸையும் பார்க்கலாம். உங்களுக்கு டாப்ஸை ஓப்பன் பண்ணியே காட்டுறேன். பொதுவாக நான் சொல்கிறது என்னென்னா, நம்ம வீடியோவை தயவு செய்து ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் இந்த வீடியோவை பார்க்கட்டும். உண்மையிலே இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு 200 பேருக்கு மேலே சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ உண்மையிலே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், நியூவாக வந்திருக்க ஒவ்வொரு டாப்ஸும் நம்ம பார்க்கலாம். உண்மையிலே நம்மக்கிட்ட ஏற்கனவே நம்ம டாப்ஸ் பற்றி காமிச்சிருக்கேன். இப்போ இன்றைக்கி எனக்கு என் கையில் வந்திருக்க புதிய வகையான டாப்ஸ்லாம் நம்ம பார்க்கலாம். ஏன்னா தீபாவளி வருதுன்றதுக்காக நம்ம வர வச்சிருக்கோம். இதை பாருங்கள், இந்த டாப்ஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து ஷார்ட் டாப். ஸோ ரொம்ப அருமையாக இருக்கும். ஜீன்ஸ் போட்டு நீங்கள் ஷார்ட் டாப் போடலாம், இல்லை ஜெகின்ஸ் போட்டு ஷார்ட் டாப் போடலாம். இதை பாருங்கள், இந்த மாதிரி டாப்ஸ்லாம் நம்மக்கிட்ட இருக்குது. இதில் நான் உங்களுக்கு ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி கூட காட்டுறேன் பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இதை பாருங்கள், 3/4 ஹேண்டோட இது வந்து ஷார்ட் டாப்பு. ஸோ மெட்டீரியல் நல்லாயிருக்கும், டிசைன்ஸ் நல்லாயிருக்கும். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ஜீன்ஸ் போட்டோ இல்லை ஜெகின்ஸ் போட்டோ அதை போட்டு நம்ம மேலே டாப்ஸ் இதை போட்டோம்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஷார்ட் டாப்ஸும் நம்மக்கிட்ட இருக்குது, நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது ஒரு டிசைன்ஸ். இதை பாருங்கள். ஸோ இந்த மாதிரி டிசைன்ஸில் வந்திருக்கு. நான் அடுத்த ஷார்ட் டாப் எங்ககிட்ட இருக்க வேறு டிசைனில் என்ன இருக்குன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அதே மாதிரி நம்மக்கிட்ட இருக்க புதுசாக வந்திருக்க அடுத்த ஷார்ட் டாப் பாருங்கள். இந்த ஷார்ட் டாப் வந்து உண்மையிலேயே நல்லா ஃபேன்சியாக டிசைனாக இந்த நெக் டிசைன்ஸோடு வரும். இந்த பாருங்கள். ஸோ நல்லா அருமையாக இருக்கும். ஒரு பீஸ் உங்களுக்கு பிரிச்சே காட்டுறேன் பாருங்கள். இது பாருங்கள். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நெக் டிசைன்ஸ் வந்து ஸ்டோன் ஒர்க் கூட வந்திருக்கு. ஸோ நீங்கள் வந்து கட்டுற மாதிரி நாட் கட்டுறதுக்காக கொடுத்துருக்காங்க. ஸ்டோன் ஒர்க் கூட இருக்குது, நல்லா இருக்கும் டிசைன்ஸ், நல்ல கலர்ஃபுல்லாக இருக்குது எல்லாமே நம்மகிட்ட. இதை பாருங்கள். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஸ் பாருங்கள், எத்தனை கலர் இருக்குங்க.
ஸோ இத்தனை ஐட்டம்ஸ் இருக்குது. இது எல்லாமே வந்து நல்ல டிசைன்ஸ், நல்ல துணி, ஷார்ட் டாப்ஸ் ரொம்ப அருமையாக இருக்கும். நம்மகிட்ட இருக்குது, வந்து யூஸ் பண்ணிங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பாருங்கள், இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா எம் சைஸ். இது வந்து டாப். இது நெக் டிசைன்ஸோட எம்ப்ராய்டரி டிசைனில் கொடுத்துருக்காங்க சூப்பராக நெக் டிசைனை. ஸோ உங்களுக்கு ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். எம்ப்ராய்டரி டிசைனில் கொடுத்துருக்காங்க நெக் டிசைனை, ரொம்ப அருமையாக இருக்குது. மெட்டீரியலும் வந்து ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும் உண்மையிலேயே. இது வந்து எம் சைஸ். இது எல்லாமே இது வந்து கட் டாப்ஸ். இது பாருங்க, இங்கே நெக் டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா அழகாக எம்ப்ராய்டரி சூப்பராக கொடுத்துருக்காங்க. மெட்டீரியலும் ரொம்ப ரயான் மெட்டீரியலு, ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா சைட் கட் டாப்ஸ் இது. ஸோ எம் சைஸ்ன்றதுனால ரொம்ப நல்லா இருக்குது. இதை பாருங்கள். ஸோ அந்த மாதிரி டாப்ஸும் நம்மக்கிட்ட இருக்குது, வந்து யூஸ் பண்ணிங்க. இப்போ வந்திருக்கிற நியூ மாடல் தான் உங்களுக்கு காட்டிக்கிட்டு இருக்கேன். இதில் இருக்கிற கலர்ஸ் பாருங்கள், இதை பாருங்கள். ஸோ இத்தனை கலர் நம்மக்கிட்ட எல்லாமே வந்து நல்லா ஃபாஸ்ட் மூவிங் கலர் தான், ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இது எம் சைஸு. இன்னும் எம் சைஸ் இன்னொரு பண்டலும் வந்திருக்கு, நான் உங்களுக்கு அதுவும் காட்டுறேன். ரொம்ப ஃபேன்சியாக இருக்கும், அதையும் பாருங்கள். அடுத்தது இன்னொரு எம் சைஸில் வந்திருக்க டாப்ஸ் இது. அது வந்து எம்ப்ராய்டரி நெக் டிசைன்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நல்ல ஃபேன்சி டிசைனாக கொடுத்துருக்காங்க. இதுவும் எம்ப்ராய்டரி தான், பட் த்ரெட்டு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஜரி ஒர்க் த்ரெட்டில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. ஸ்டோன் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. இதை பாருங்கள். ஸோ இதை ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ ரயான் மெட்டீரியல் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர், ரெண்டு கலர் மிங்கிளான மாதிரி ஷைனிங் துணிமாக இருக்கும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு, ரொம்ப அருமையாக இருக்கும். அது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நெக் டிசைன்ஸோடு வருது. ஸோ இதில் உங்களுக்கு கலர்ஸ் வந்து இருக்குது. இதை பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி டிசைன்ஸில் நம்மக்கிட்ட வந்திருக்கு. நெக் டிசைன்ஸ் வந்து உண்மையிலேயே மணி வச்சு நல்ல இது ஜரி ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் எம்ப்ராய்டரி தான். இதை பாருங்கள், உள் சைடும். ஸோ ரொம்ப நல்லா இருக்குது, வந்து யூஸ் பண்ணிங்க. தீபாவளிக்கு வந்திருக்க புது புது சரக்கெல்லாம் ரொம்ப அருமையாக வந்திருக்கு. அடுத்த ஐட்டம் நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம பார்க்குற டாப்ஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா எல் சைஸ். இதை பாருங்கள், நெக் டிசைன்ஸில் பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டரி ஒர்க்கு, ஜரி ஒர்க்கு, அது இல்லாமல் அதில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஸ்டோன் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்ல டிசைன்ஸு இங்கே பாருங்கள், ரொம்ப அருமையான டிசைன்ஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து எல் சைஸு. ஒரு பீஸ் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
சூப்பராக இருக்கும் உண்மையிலே. இதெல்லாம் வந்து நியூ அரைவல் நம்மக்கிட்ட வந்திருக்கிறது. ரொம்ப அற்புதமாக இருக்கும். துணியும் பார்த்தீங்கன்னா நல்ல சாஃப்டாக இருக்குது. வந்து யூஸ் பண்ணிங்க. இதெல்லாம் வந்து ரேட்டு நம்மக்கிட்ட அதிகம் கிடையாது. சில பேர் ரேட்டு போடுங்கன்றாங்க, நம்ம ரேட்டு போடுறதில்ல. காரணம் ஏன்னா மற்றவங்களோட நம்ம கம்மியாக கொடுக்கறதுனால அது சில போட்டியை உருவாக்கும். அதனால தான் நமக்கு தேவையில்லை. வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. அப்படி இல்லை நேரில் எங்களுக்கு வந்து பார்த்து எடுத்துங்க. ரேட்டு ரொம்ப கம்மி நம்மக்கிட்ட. வந்து யூஸ் பண்ணிங்க. இதில் வந்து கலர்ஸ் இருக்குது நமக்கு. இந்த பாருங்கள். ஸோ இந்த மாதிரி கலர்ஸ் நம்மக்கிட்ட இருக்குங்க பாருங்கள். ஸோ வந்து யூஸ் பண்ணிங்க உண்மையிலே. இதை பாருங்கள், இது வந்து எல் சைஸு. வாங்க, அதே மாதிரி எல் சைஸில் இன்னும் நம்மக்கிட்ட வந்திருக்குது என்னன்னு காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ நம்ம எல் சைஸில் அடுத்து வந்திருக்கிற டிசைன் பார்க்க போகிறோம். இது வந்து 3/4 ஹேண்டோட ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஸ்டோன் ஒர்க்கு. நம்ம பாட்டம்லேயும் ஸ்டோன் ஒர்க்கு, நெக்லேயும் வந்து ஸ்டோன் ஒர்க்கு. பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்கள், நம்ம ஒரு பீஸ் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறோம் பாருங்கள். சும்மா ஸ்டோன் ஒர்க் எப்படி இருக்குது பாருங்கள். பாட்டம்லேயும் ஸ்டோன் ஒர்க்கு, டாப்லேயும் ஸ்டோன் ஒர்க். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இது ரயான் மெட்டீரியலு, ரொம்ப அற்புதமாக இருக்குது. இந்த ஸ்டோன்லாம் அவ்வளோ சீக்கிரம் வரவும் வராது. இது பாருங்கள், பாட்டம்லேயும் ஸ்டோன் ஒர்க்கு, இங்கேயும் ஸ்டோன் ஒர்க்கு, 3/4 ஹேண்டோட வருது. சைஸ் வந்து எல். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட கலர்ஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், இது பாருங்கள். மொத்தம் ஒரு பண்டலுக்கு வந்து 4-5 பீஸ் கலர் வரும். அது பாருங்கள், அது ஒரு கலர், இது ஒரு கலர், ப்ளஸ் க்ரீன், இங்கே ஒரு கலர். ஸோ இந்த மாதிரி வந்து கலர்ஸுங்க நம்மக்கிட்ட இருக்குது. யூஸ் பண்ணிங்க, ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது எல் சைஸ் இன்னொரு மாடல் இருக்குது. அது வந்து ஷைனிங் மெட்டீரியல் வந்துருக்கு. அதை நம்ம பார்க்கலாம் வாங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது எல் சைஸு. இதில் வந்து என்னென்னா அந்த எம்ப்ராய்டரி ஸ்டோன் ஒர்க் பண்ண மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். Embroidery work with stone work. So இது வந்து ஷைனிங் மெட்டீரியலில் அந்த டிசைன் வந்திருக்கு. இங்கே பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். மெட்டீரியல்ஸ் பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக இருக்குது. என்ன மாதிரி ஒரு ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது. அந்த ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா அந்த மெட்டீரியல் அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்குது, ரொம்ப ஷைனிங்காக இருக்குது. இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டோன் ஒர்க் இருக்குது வித் எம்ப்ராய்டரி வந்து ஒர்க்கு, அதாவது ஜரி த்ரெட்டில் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. அதை பாருங்கள். ஸோ இந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் நம்மக்கிட்ட வந்திருக்கு. வந்து யூஸ் பண்ணிங்க. எல்லாமே தீபாவளிக்காக தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். அதை பாருங்கள், அதில் இருக்கிற கலர்ஸ் பாருங்கள், இதை பாருங்கள். ஸோ வந்து யூஸ் பண்ணிங்க. இந்த மாதிரி டிசைன்ஸும் நம்மக்கிட்ட இருக்குது. இப்போ நம்ம ஃபர்தராக வேறு சைஸில் நம்ம பார்க்கலாம் வாங்க.
நம்ம இப்போ பார்க்க போகிறது என்னென்னு கேட்டிங்கன்னா எக்ஸல் டாப்பு. பட் இப்போ நான் உங்களுக்கு காட்டிக்கிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, நியூ அரைவல்னு சொல்லிட்டு. நம்மக்கிட்ட இந்த டாப்ஸ் மட்டும் தான் இவ்வளோ தான் இருக்குதா அப்படின்னு தயவுசெய்து நினைக்காதீங்க. ஏன்னா நம்மக்கிட்ட நிறைய டாப்ஸ் இருக்குது. இதை பாருங்கள், எல்லாமே ஹேங்கிங்கில் நம்மக்கிட்ட இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு காட்டுறது எதுக்காகனா, புதுசாக இந்த தீபாவளிக்காக வர வச்சிருக்க டாப்ஸ் தான் இப்போ நம்ம காட்டிக்கிட்டு இருக்கேன். ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிற எக்ஸல் டாப்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து ஷிஃபான் மெட்டீரியலில் நல்லா அழகாக ஃப்ளவர் டிசைன்ஸ்லாம் கொடுத்து சாட்டின் மாடல் டிசைன் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டைமண்ட் மாதிரி ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க, பெல்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரி வந்திருக்க நியூ அரைவல்ஸ் ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். இதை பாருங்கள். ஸோ இந்த மாதிரி டிசைன்ஸ் இப்போ நம்மக்கிட்ட வந்திருக்கு. இது வந்து உண்மையிலேயே கிளாத் ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்க்கறதுக்கு உண்மையிலே ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். நான் ஒன்று பிரித்து காட்டுறேன் உங்களுக்கு பாருங்கள். ஸ்மூத்தாக இருக்குது, அவ்வளோ சாஃப்டாக இருக்குது ட்ரெஸ். ஸோ இது எல்லாமே நம்மக்கிட்ட நியூ அரைவல். இங்கே பாருங்கள், டைமண்டில் அழகாக ஸ்டோன் ஒர்க் அவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க. சாட்டின் இடையில வந்து சாட்டின் டிசைனில் கொடுத்துருக்காங்க. போதாதுக்கு பார்த்தீங்கன்னா இது துணி பார்த்தீங்கன்னா ஷிஃபான் துணி, ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். I think உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா லைனிங்கும் கொடுத்துருப்பாங்க. இந்த பாருங்கள். ஸோ லைனிங்கும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். உண்மையிலேயே சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. 3/4 ஹேண்டு. ஸோ இது மட்டும் இல்லை, இதுக்கு வந்து பெல்ட்டும் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. பெல்ட்டில் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைமண்ட் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், இது வந்து பெல்ட்டு. இது பாருங்கள், இந்த பெல்ட்டுலேயும் பார்த்தீங்கன்னா டைமண்ட் ஸ்டோன். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக வந்திருக்கிற நியூ அரைவல் தீபாவளிக்காக நம்ம கொண்டு வந்திருக்குது. நம்ம திருவள்ளுவர் நகரில் இருக்கிற நம்ம Sri Kumaran Textiles and Readymades துணி கடையில் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப சூப்பராக இருக்கும், வந்து யூஸ் பண்ணிங்க. துணி அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். தீபாவளிக்காக கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதில் நம்மக்கிட்ட வந்து கலர்ஸும் இருக்குது. இதை பாருங்கள், ஒரு பண்டலுக்கு 4 கலர் வரும். இதை பாருங்கள், இதெல்லாம் இப்போ நியூவாக வந்திருக்கிறது. இங்கே பாருங்கள். ஸோ இந்த மாதிரி கலர்ஸ்லாம் நம்மக்கிட்ட இருக்குது. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குது. வந்து எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் வாங்கிக்கோங்க. அடுத்தது நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம அடுத்தது பார்த்தீங்கன்னா எக்ஸல்லையே வந்து ஒரு புதுவிதமான டாப்ஸ் பார்க்க போகிறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு அந்த நெக் டிசைன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இது எம்ப்ராய்டரின்னு சொன்னாலும் இது வந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம வந்து ஒரு எம்ப்ராய்டரியில் வந்து தனியாக வந்து அழகாக டெக்கரேஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே சமயம் பாட்டம்லேயும் வந்து நல்லா அழகாக டெக்கரேஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதை பாருங்கள். ஸோ இந்த மாதிரி வந்து நெக் டிசைன்ஸில் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், பாட்டமில் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை நம்ம வந்து என்ன பண்ணுவோம், ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணியே பார்ப்போம். ஏன்னா பிக்சரில் உங்களுக்கு சரியாக தெரிய வாய்ப்பு இல்லை. இதை நம்ம ஓப்பன் பண்ணியே பார்க்கலாம் வாங்க. இது எல்லாமே வந்து சைட் டாப்ஸு. இங்கே பாருங்கள், இதை பாருங்கள். ஸோ இது வந்து தனியாக அழகாக டிசைன் பண்ணி இதில் வந்து ஸ்டிச்சிங் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதை பாருங்கள்.
ஸோ 3/4 ஹேண்டோடும். அதேமாரி பாட்டம் சைடு பார்த்தீங்கன்னா பாட்டம்லேயும் பாருங்கள், அந்த எம்ப்ராய்டரி ஒர்க்கு அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஐட்டம்ஸும் இப்போ புதுசாக நமக்கு வந்திருக்கு. இது நல்ல ஒரு அருமையான கலரில் நல்ல டபுள் கலரில் கொடுத்துருக்காங்க. இந்த பாருங்கள், இதில் இருக்கிற கலர்ஸ் இங்கே பாருங்கள். ஸோ பார்க்கறதுக்கு உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து என்னென்னா உங்களுக்கு எக்ஸல் சைஸில் வந்து நம்மக்கிட்ட வந்திருக்கு. ஸோ எக்ஸல் சைஸில் இன்னும் இருக்குது, நான் உங்களுக்கு அப்புறம் ஒன்று காட்டுறேன் பாருங்கள். அது இல்லாமல் ஃபீடிங் டாப்ஸும் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ அதையும் வந்து யூஸ் பண்ணுங்க. வாங்க அடுத்தது நம்ம பார்க்கலாம். அடுத்து நம்ம பார்க்குறதுன்னா அதே எக்ஸல் டாப்ஸ் தான். இது வந்து பார்த்திங்கன்னா பிரிண்டட் டாப்ஸு, ரொம்ப நல்லா அற்புதமாக இருக்கும். இது வந்து அம்ப்ரல்லா டிசைன்ஸ் வர மாதிரி வந்திருக்கு. ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பாருங்கள், உங்களுக்கு ஒரு டிசைன் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ரயான் மெட்டீரியல் தான், ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த டிசைன்ஸ் வந்து பிரிண்டிங்கில் அவ்வளோ அருமையாக இருக்கும். போதாதுக்கு வந்து அம்ப்ரல்லா டிசைன் இது. இது வந்து எக்ஸல். இது துணி வந்து ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. ரயான் மெட்டீரியலு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா பட்டன் வச்சு ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அம்ப்ரல்லா டிசைன்ஸ் ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ இதுலேயே வந்து நம்மக்கிட்ட வந்து என்னென்னா 4 கலர்ஸ். ஏன்னா எப்பவுமே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பண்டலில் வந்து 4 கலர்ஸ் வரும். இதை பாருங்கள். ஸோ இதெல்லாம் இப்போ வந்து இருக்கிற நியூ அரைவல்ஸ் வந்து யூஸ் பண்ணிங்க. ரேட்டு ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ இது இல்லாமல் நம்மக்கிட்ட இன்னும் நிறைய டிசைன் டிசைனாக டாப்ஸ் இருக்குது. அதை நீங்கள் நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. அடுத்தது நம்ம ஃபீடிங் டாப்ஸ் பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம பார்க்குறது XXL feeding டாப்ஸும் நம்மக்கிட்ட இருக்குது. அதுவும் உங்களுக்கு சாம்பிளுக்காக ஒரு 4 பீஸ் உங்களுக்கு காட்டுறேன். இதை பாருங்கள். ஸோ ரொம்ப அருமையாக இருக்கும். இதுவும் வந்து அம்பரல்லா டிசைன் தான். ஸோ நான் உங்களுக்கு வழக்கமாக சொல்கிறது தான், நம்முடைய வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா அதை கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா மற்றவங்களும் அதை பார்க்கட்டும். ஏன்னா நம்ம இடத்துல இந்த அளவுக்கு ஒரு அருமையான ஒரு எல்லா துணியுமே வச்சுருக்க துணிக்கடை இருக்குதுன்றது தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம திருவள்ளுவர் நகரில் இருக்கிறது. இந்த பாருங்கள், இதுவும் வந்து அம்ப்ரல்லா மாடல் தான். இது வந்து ஃபீடிங் டாப்ஸு. ஸோ ஜிப்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த சைட்லேயே இருக்கும் ரெண்டு பக்கமும். ஸோ ரொம்ப நல்லா அருமையாக இருக்கும். ரயான் மெட்டீரியல் இது. ஓகேங்களா? இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஸ் இருக்குது. இந்த பாருங்கள், இது எல்லாமே நியூ அரைவல் தான் நமக்கு வந்துருக்கிறது. ஸோ இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து யூஸ் பண்ணிங்க. ஏன்னா ஃபீடிங் டாப்ஸ்லாம் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஸோ அதனால தான் கொண்டு வந்திருக்கோம் நம்ம. இது இல்லாமல் நம்மக்கிட்ட வேறு டிசைன்ஸ்லாம் இருக்குது, வந்து நேரில் வந்து பாருங்கள். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி பொழுது நம்ம என்ன பண்ணியிருக்கோன்னா டாப்ஸ் பற்றி உங்களுக்கு காமிச்சிருக்கோம். அதுவும் நியூ அரைவல்ஸ் மட்டும்தான். ஏற்கனவே நம்மக்கிட்ட டாப்ஸ் நிறைய இருக்குது. ஸோ அதை நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக பாருங்கள். இது இல்லாமல் இதுக்கு முன்னாடி வீட்டில் ஷிஃபான் மெட்டீரியலில் பிரிண்டட் போட்ட, ஃப்ளவர் பிரிண்டட் போட்ட டாப்ஸும் உங்களுக்கு காட்டியிருக்கேன். வந்து யூஸ் பண்ணிங்க. ரேட்டெல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்கும். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நன்றி.